ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம உண்டியலில் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், டே ஒன் சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்க்கலன்னா மறக்காமல் அதையும் பாருங்கள். நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வரும். என்கிட்ட இன்றைக்கி இருபது ரூபா தான் இருந்துச்சு. நான் அந்த இருபது ரூபாயை நான் உண்டியலில் போட்டுறேன் இன்றைக்கி. இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு மார்க் பண்ணிடணும். நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்கோ நம்ம வந்து அவ்வளோ போடலாங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு சேமிப்பாக தான் நம்ம வந்து எடுத்து வைக்கிறோம். எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை உண்டியலில் வந்து எடுத்து போடுறோம். இதே மாதிரி நம்ம உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கெலாம் இருந்தாங்கன்னா நீங்கள் இதே பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. சேமிக்கிற பழக்கத்தை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
உங்களுக்கு டெய்லி வந்து வீடியோ அப்லோட் ஆகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.